கிருஷ்ணகிரி தாலுகா அலுவலகத்தில் குற்ற ஈடுபட்ட கிரானைட் உடன் கூடிய கனரக வாகனத்தால் பொதுமக்கள் பாதிப்படைந்துள்ளனர் சமூக ஆர்வலரும் சமூக நுகர்வோர் சங்க மாநில பொது செயலாளருமான டாக்டர் சந்திரமோகன் குற்றச்சாட்டு கிருஷ்ணகிரி மைய பகுதியில் அமைந்துள்ளது தாலுகா அலுவலக வளாகத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலகம் தீயணைப்புத்துறை கிளை சிறைச்சாலை வட்டாட்சியர் அலுவலகம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் போக்குவரத்து காவல்துறை அலுவலகம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் வேளாண்மை அலுவலகம் உள்ளிட்ட பல்வேறு அலுவலகங்கள் இயங்கி வருகின்றன இந்த வளாகத்தில் தினமும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து செல்கின்றனர் இப்படி முக்கிய அலுவலகங்கள் இயங்கி வரும் இந்த வளாகத்தில் சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு பிடிக்கப்பட்ட கிரானைட் காலுடன் கூடிய கனரக வாகனம் மற்றும் லாரியை இந்த வளாகத்தில் நிறுத்தி பல வருடங்கள் ஆகியும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் அடர்ந்த காடு போல் காட்சியளிக்கிறது இதனால் விஷப் பாம்புகளின் நடமாட்டம் மற்றும் இரவு நேரங்களில் சமூக விரோத செயல்களும் அரங்கேறும் இடமாக இருப்பதால் அலுவலர்களுக்கு வரும் அரசு துறை அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் மிகவும் அச்சத்துடன் வந்து செல்கின்றனர் மேலும் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே இடத்தில் நிறுத்தப்பட்டுள்ள இந்த வாகனங்களை அப்புறப்படுத்தப்பட வேண்டும் இந்த கனரக வாகனங்களில் உள்ள ராட்சச கிரானைட் கற்களால் எப்ப வேண்டுமானாலும் விபத்துகள் ஏற்படலாம் ஆகையால் பெரும் விபத்துக்கள் ஏற்படும் முன்னதாகவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து தாலுகா அலுவலகத்தினை சுத்தம் செய்த பொதுமக்களுக்கு வந்து செல்லும் வகையில் இருப்பிட வசதி மட்டுமின்றி கழிப்பிட கட்டிடமும் கட்டி கொடுக்க முன்வர வேண்டும் என சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் கோரிக்கை விடுத்தார் கிருஷ்ணகிரி தாலுகா ஆபிஸ் வளாகம் இந்த தாலுகா ஆபிஸ் வட்டாட்சியர் வளாகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து கருவூலம் அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சட்டமன்ற உறுப்பினருடைய அலுவலகம் சிறை கிளைச்சாலை அப்புறம் தீயணைப்பு அலுவலகம் வருவாய் கோட்டாட்சியர் அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பிரஸ் கிளப்பு அப்புறம் பிடிஓ வட்டார வளர்ச்சியெலாம் இங்கே இருக்குதுங்க ஒரு நாளைக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இங்கே போகிறாங்க இங்கே தாலுக்கா ஆஃபீஸில் ஆடி ஆஃபீஸில் மனு கொடுக்கறதுக்கு வராங்க இங்கே பாருங்கள் இதை பாருங்கள் குற்ற செயலில் ஈடுபட்ட இந்த லாரிகளை வந்து கிரேனேட்டு அவர் பார்த்தீங்கன்னாக்கா மணல் கடத்தப்பட்ட அந்த லாரிகளை பல ஆண்டு காலமாக இங்கே பிடிச்சு நிறுத்தி வச்சிருக்காங்க பல ஆண்டு காலம் ஆச்சு நான் என்ன பண்ண இதுக்கு முன்னே சட்டமன்ற பேரவைக்கு புகார் மூணு அனுப்பும்போது சட்டமன்ற பேரவை கிஷோரிக்கு வந்து அவங்க நடவடிக்கை எடுக்க சொல்லி உத்தரவிட்டு போனாங்க பழைய வேடி வேடிப்பன் என்ன பண்ணாரு சும்மா ஒரு ஒப்புக்கு அஞ்சு லாரி மட்டும் பிடிச்சிட்டு மீதி இந்த லாரியெல்லாம் பிடிச்சி இந்த இருந்து அப்புறப்படுத்திட்டு மீதி ஃபுல்லாக அந்த லாரி ஃபுல்லாக இங்கேயே விட்டு போயிட்டாரு ஆன்சர் ஆகி போயிட்டாரு வேலியப்பன் இப்போ புதுசா வந்திருக்காரு ஏடி மனுஷு அவர் என்ன பண்ணுவாரு நடவடிக்கை எடுக்கணும்ல அவர் என்ன பண்ணுறாரு ஏற்கனவே இருந்த ஏடி மனுஷன் வந்து நடவடிக்கை எடுக்கல நான் எப்படி எடுக்கிறேன்னு சொல்லி அவரு தொய்வாகிறாரு இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட பாம்பு கொடிய விஷ பாம்பு கொடிய பாம்பு இதெல்லாம் வந்து இங்கே இருக்குது அப்புறம் போது விசை தன்மை விசத்தன்மை உள்ள பாம்புகள் இல்லாம இங்க இருக்கிறதுனால பொதுமக்கள் வர்றதுக்கு அச்சப்படுத்துறாங்க முக்கியமான இங்க பாத்தீங்கன்னாக்கா அரசு அலுவலகம் இந்த அலுவலகத்துல பாருங்க இல்லாம முக்கியமான கோப்புகள் முக்கியமான ஃபைல்லாம் இருக்குது அது எதாவது இங்க எதாவது விபத்து ஏற்பட்டாக்கா அந்த ஃபைல் எல்லாம் நாசம் ஆயிடும் தீயணைப்பு துறை போறதுக்கு வழி இல்ல இந்த ஏதாவது அவசரம் எங்க தீ புடிச்சிருச்சுனாக்கா இந்த வண்டி போறதுக்கு வழியே இல்லைங்க ஆகவே இதை வந்து உடனே அப்புறப்படுத்துங்க ஏன் அப்புறப்படுத்த மாட்டேங்கிறீங்க அப்புறப்படுத்தி நல்ல நவீன முறையில பண்ணி சுத்தம் பண்ணி நல்லா செடி கொடி வளர்க்கலாம் நல்ல ஒரு மக்களுக்கு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வந்து போற இடத்துல ஒரு கழிப்பிட வசதி கூட கிடையாது கழிப்பிட வசதி கட்டலாம் ஆகவே இது உடனே எடுங்க சார் மிகப்பெரிய ராட்சி கல் கல்லு இருக்கு ராட்சி கல் இல்ல அந்த டயர் எல்லாம் போயிடுச்சு மிகப்பெரிய ஆபத்து ஏற்படும் ஆகவே மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்கணும் இதை எல்லாமே வேற இடத்துக்கு மாத்தி தூய்மைப்படுத்திட சமூக பாதுகாப்பு சங்க சார்பில் நான் மாவட்ட நிர்வாகத்தை கேட்டுக்கிறேன்